ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
கிடாரிப்பட்டி
மதுரை மாவட்டம் என்றாலே அந்த அழகர் மலையான் புகழ் ஓங்கினார். அழகர் கோவிலுக்கு அருகாமையில் இருக்கின்ற கிடாரிப்பட்டி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கிளை கழக செயலாளர் ராஜாங்கம் அவரது ட்ரிபிள் கே கன்ஸ்ட்ரக்ஷன் ஹிட்லர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்ட மண்ணின் மைந்தர்கள். சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த காளையார் கோவிலை கண்டு இயற்கையே தலை வணங்கியது தனி வரலாறு. பெரிய கோபுரம் பெரிய மருது, சின்ன கோபுரம் சின்ன மருது, இதை எல்லாவற்றையும் தாண்டி கோபுரத்தின் வாயில் உள்ளாக பெரிய தென்னை மரம் சின்ன தென்னை மரம், பெரிய மருது சிறிய மருது என்பதை உணர்த்துவதற்காக அந்த இயற்கையே தலை வணங்கிய மா மன்னர்களுக்கு பெருமை சேர்த்திட சிவகங்கை மாவட்டம் கல்லல் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற அரண்மனை சிறுவயல் SPA நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கட்டுடல் வேணியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா.
சென்ற இடமெல்லாம்
இந்த மாட்டிற்கு இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அரிட்டாபட்டி வடமஞ்சு விரட்டு புகழ் பி காட்டு ராஜா அன்பு அண்ணன் பி தினேஷ் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். நடந்து முடிந்த சுற்றில் வெற்றி பெற்ற வஞ்சி நகரம் வஞ்சியம்மன் வீரர்களுக்கு பரிசளிப்பு விழா. இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக ஒத்த வீர் ஐயங்காலை காலை.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் மறந்த
வீரர்களின் ஊக்கம் ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு நிலை நாட்டிடா.
காலையும் சிறந்த காலை.
மதுரை மாவட்டம் கிடாரிப்பட்டி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கிளை கழக செயலாளர் ராஜாங்கம் அவரது ட்ரிபிள் கே கன்ஸ்ட்ரக்ஷன்
அவர்களது ஹிட்லர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம். சிவகங்கை மாவட்டம் என்றாலே வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
அந்த சீமந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா.
மரணங்களை முத்தமிட்ட மா மன்னர்களுக்கு பெருமை சேர்த்திட
அந்த கல்லல் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற அரண்மனை சிறுவயல் SPA நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்கசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
அந்த கிடாரி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
அரண்மனை சிறுவயல் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க நண்பர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கட்டுடல் வேணியா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கருமை நாயகனா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்.
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
மதுரை மாவட்டம் கிடாரி பட்டி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயலாளர்
ராஜாங்கம் அவர்களின் சார்பு ட்ரிபிள் கே கன்ஸ்ட்ரக்ஷன் ஹிட்லர் காளை.
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் அரண்மனை சிறுவயல் ஒரு வீரர்கள் காலை கவல் களமவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவு பெற்றது என்பது பெருமகிழ்ச்சி.
காலை களம் இறக்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது.
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து காலையில் கழுத்தில் திணித்து உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான். ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா, இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா? நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா, இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா? இந்த புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கின்ற காளையின் ஆட்டமா? அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த அரண்மனை சிறுவயலூர் SPA நண்பர்களின் ஏக்கமாயன ஒரு திருந்து பார்ப்போம். அள்ளி மலரெடுத்து அசுராமல் நான் தொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் மண் வீரம் தீராது என்பதற்கு இணங்க வல்லாள வட்டி மண்ணுதான் எங்க ஊரு, அந்த பொன்னம்மாள் அருளால் ஆடுது பாரு திருத்தேரு, அத கண்டு அசந்து போய் நிக்கிது வாரு பக்கத்து ஊரு. திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா, திறன் மிக்க வீரர்களா, யாரென்று பொறுத்திருந்து
தொட்டல் பூ மணக்க திடலில் தீ பறக்க பட்ட பிரச்சனைகள் பல இருந்தாலும் பரிசுகளை வாரி வழங்குகின்ற அன்பு உள்ளங்களுக்கு ஏராளமான சூழ்நிலையிலும் தாராளமாய் வாரி வழங்கிக் கொண்டிருக்கின்ற வள்ளல்களுக்கு அனைத்து மாடுகளுக்கும் குத்தி வழங்க குத்து விளக்கு வழங்கிக் கொண்டிருக்கின்ற இருபத்தி ஐந்தாவது வார்டு நகர்மன்ற உறுப்பினர் மேலூர் தெற்குப்பட்டி எம் மனோகரன் அவர்களுக்கு
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை வீரர்கள் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
காலையும் சிறந்த கிடாரிப்பட்டி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கிளைக்கழக செயலாளர் ராஜாங்கம் அவரது ட்ரிபிள் கே கன்ஸ்ட்ரக்ஷன் ஹிட்லர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
ராஜாங்கம். அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்ட மண்ணின் மைந்தர்கள்
சிவந்த மண்ணாம் சிவகங்கை மாவட்டம்
காரைக்குடி தாலுகா கல்லல் நகருக்கு அருகாமை இருக்கின்ற
அரண்மனை சிறுவயல் SPA நண்பர்கள் ஒரு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இன்றைய தினம் நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அனைத்து சுற்று மாடுகளுக்கும் குத்து விளக்க வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கின்ற இருபத்தி ஐந்தாவது வார்டு நகர்மன்ற உறுப்பினர் மேலூர் தெற்குப்பட்டி எம் மனோகரன் அவர்களுக்கும் ஜே பி அழகர் கோவில் ஒன்றிய இளைஞரணி செயலாளர் அவர்களுக்கும் அனைத்து சுற்று மாடுகளுக்கும் அண்டா வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கின்றார். பனைக்குளம் வெள்ளக்கண்ணு டிரான்ஸ்போர்ட் அவர்களுக்கும் அனைத்து சுற்று மாடுகளுக்கும் சிறப்பு பரிசாக வெள்ளி நாணயம் வழங்கிக் கொண்டிருக்கின்ற நாயத்தான் பட்டி ரமேஷ் நகைக்கடை அவர்களுக்கும் அனைத்து வீரர்களுக்கும் கட்டில் வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கின்ற சூரக்குண்டு பி எஸ் பெரியசாமி இளையராஜா வடமாடு புகழ் உரிமையாளர் மற்றும் ஏ வல்லாளப்பட்டி திவாகர் கௌதமன் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றார்.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம்.
காலை களமிறக்கப்பட்டு காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு சரியாக பத்து நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்து நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
அப்ப அந்த வாடிவாசல் மேல கம்பல் அடிக்கிறீங்க பாருங்க, அவங்கள இறங்க, கீழே இறங்க.
மேல தொங்காதீங்க, கீழே கம்ப பிடிச்சு.
அப்ப கீழே இறங்கப்ப, கீழே இறங்கப்ப. வாடிவாசல் சாஞ்சிரும், மேல ரெண்டு பேரும் உட்காந்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ கீழே இறங்க போய் வாடிவாசல் கம்பல் அடிக்கிறீங்க பாருங்க, இறங்க போய். வண்டியா கம்பா? வண்டியில ரெண்டா இல்லைங்க, கம்பல் அடிக்காதீங்க. வண்டியில ரெண்டா இல்லைங்க. சரி,
நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்புதனை சிறப்பிக்க வருகை புரிந்துள்ள பணக்குளம் மலுவேந்தி அழகர் கோவில் வட்டார யாதவ சங்க தலைவர் அண்ணன் மலுவேந்தி அவர்களை விழாக்குழுவின் சார்பாக அன்போடு வரவேற்று அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
அண்ணே, இந்த மேல நிக்கிறாள் இறங்கிக்கங்கண்ணே.
அப்ப அப்ப அந்த கம்பல் அடிக்காதீங்க.
அந்த ஏணியில நிக்கிறாள், இந்த கம்ப இறங்கிக்கங்க,
இப்ப கேக்குதா? அப்ப அங்க பாருங்க, அப்ப வாடிவாசல் நிக்கிறீங்க விழா கமிட்டி, அவங்கள சொல்லுங்க, அவங்களை இறங்க சொல்லுங்க.
இறங்கிக்கங்க.
கம்பல் அடிக்கிறா பாருங்க, கம்பள கம்பல் அடிக்கிறவங்க கீழே இறங்க சொல்லுங்க. சாஞ்சிட்டா மேல வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க, அவங்கள சேர்ந்து விழுந்துருவாங்க.
இதனைத் தொடர்ந்து பாகை வால்கோட்டை நாடு பிரபா மோட்டார் அவரது காலை. அதற்கு அடுத்தபடியாக அதற்கு அடுத்தபடி அதற்கு அடுத்தபடியாக ஒத்த வீடு ஐயங்காலை அவர்களது காலை. அந்த காலைக்கு நேதாஜி புரட்சி படை நாவணிப்பட்டி தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டுங்க. அதற்கு அடுத்தபடியாக கட்டாணிப்பட்டி சக்தி அம்பலம் காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக பி எஸ் ஸ்குவாட். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் கிடாரிப்பட்டி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கிளை கழக செயலாளர் ராஜாங்கம் அவரது
ட்ரிபிள் கே கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் ஹிட்லர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையம் சிறந்த காளை.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை கட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
கிடாரிப்பட்டி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயலாளர்
Rajangam triple K construction Hitler காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
சிவந்த மன்னாம் சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
காரி காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
கருமை நிற நாயகனுக்கு பெருமை சேர்த்திடவா,
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க, சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்தாலே
வாங்கப்போ வாங்கப்போ வாங்க வாங்கப்போ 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 வாங்கப்போ. பாகை வால்கோட்டை நாடு பாகை நேரி பிரபா மோட்டார்ஸ் அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மத்தம் மேல்நாடு ஏ வல்லாளப்பட்டி.
வீரர்களே தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம். லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம்.
Last for
சீட்டியடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
நாகை வால்கோட்டை நாடு பிரபா மோட்டார்ஸ் பாகனேரி பிரபா மோட்டார்ஸ் அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மத்தம் மேல்நாடு ஏ வல்லாளப்பட்டி ஜோதிராஜ் சார்பாக எம் கே சி மந்தை கருப்பசாமி குழு தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
மத்தம் மேல்நாடு ஏ வல்லாளப்பட்டி ஜோதிராஜ் சார்பாக எம் கே சி மந்தை கருப்பசாமி குழு தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். படுகிறார்கள்.
உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும். சத்தமில்லா ஆட்டம் வீரம் குறைந்து ஏங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்ற.
வீரர்களே, தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கு நிமிடம். லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கு நிமிடம்.
கடைசி நான்கு நிமிடம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். ஜோர சீனியர்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். பெண்கள் குலவையிட்டால் மாடுபிடி காலை சதுராடும். ஆண்கள் சீட்டி அடித்தால் மாடுபிடி வீரர்களும் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா,
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ரொம்ப வீரர்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா? வீரர்களே, தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்று நிமிடம். லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்றாம்.
இன்றைய வீரர் வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
நாளைய வரலாறு. ஒன்பது வீரர்களா, பெருமைகிற நாயகனா, ஐயா எந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்க
இல்லை வேங்கைக்கா, கை வெட்டுங்க.
சீட்டி அடியுங்க. உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்ல ஆட்டம் வீரம் குறைந்து ஏங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போட்டு போட்டியா விளையா போட்டி.
ஆளையா
மாட்ட விட்டுருங்க.
அண்ணே மாட்டை விட்டுருங்கண்ணே.
நடந்து முடிந்த சுற்றில் அரண்மனை சிறுவைகள் எஸ்பி நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. அண்ணே பிரைஸ் வாங்கிட்டு போயிருங்க. காயம் மட்டும்தான் ஃபர்ஸ்ட் எய்டு.
அண்ணே காயப்பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கோங்க.
இருவருக்கும்.